அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முக்கிய சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? பம்பாய். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து பம்பாய். அடுத்தது பாருங்க, முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. முதல் இந்திய தேசிய காங்கிரஸின் மாநாட்டின் தலைவர் வந்து உமேஷ் சந்திர பானர்ஜி. ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தவர் யார்? நேரு. ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தவர் நேரு. பஞ்சசீல கொள்கை, அனிசாரா இயக்கம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? நேரு. பஞ்சசீல கொள்கை, அனிசாரா இயக்கம் போன்றவற்றை உருவாக்கியவர் வந்து நேரு. இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்தியர் யாருன்னா ராஜாஜி. இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்தியர் ராஜாஜி. அடுத்தது பாருங்க, காங்கிரஸில் இருந்து விலகிய ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் சுதந்திர கட்சியை தொடங்கினார். ஒரு முக்கியமானது, காங்கிரஸிலிருந்து விலகிய ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் சுதந்திர கட்சியை நிறுவினார். அடுத்த வினா பாருங்க, இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் தயானந்த சரஸ்வதி. நாட்டின் ஐக்கியத்திற்கு முக்கிய காரணம் ஆங்கில மொழி புகுத்தமைக்கப்பட்டவே என்று கூறியவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. நாட்டின் ஐக்கியத்திற்கு முக்கிய காரணம் ஆங்கில மொழி புகுத்தப்பட்டமையே என்று கூறியவர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் யாருன்னா காமராஜர். முக்கியமானது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் யாருன்னா காமராஜர். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதமர் மந்திரியாக்கியவர் யாருன்னா காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இந்திரா காந்தியை அடுத்த பிரதமர் மந்திரியாக்கியவர் யாருன்னா அதுவும் காமராஜர் தான். காந்தி நடத்திய முதல் அறப்போர் வந்து பர்தோலி சத்தியாகிரகம். காந்தி நடத்திய முதல் அறப்போர் வந்து பர்தோலி சத்தியாகிரகம். இன்னும் நடத்தியிருப்பார் சம்பரான் சத்தியாகிரகம் வந்து எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்த வினா, காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்தது தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் தலித் மக்களின் மீட்பாளராக கருதப்பட்டவர் வந்து அம்பேத்கர். தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் தலித் மக்களின் மீட்பாளராக கருதப்பட்டவர் அம்பேத்கர். அடுத்தது ஒரு முக்கியமான வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் வந்து ராஜாஜி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர் யாருன்னா பெரியார். அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூனாவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஒரு முக்கியமான வினா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூனாவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த வினா பாருங்க, சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் யாருன்னா வ உ சி. சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் யாருன்னா வ உ சி. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். அடுத்த வினா, இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார்? பகத்சிங். இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யாருன்னா பகத்சிங். இந்தியாவின் பிஸ்மார்க் யார்? வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் பிஸ்மார்க் வந்து வல்லபாய் பட்டேல். பர்தோலியின் வரிகொடா இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தியதால் வல்லபாய் பட்டேலுக்கு வழங்கிய பட்டம் சர்தார் பட்டம். முக்கியமானது. பர்தோலியின் வரிகொடா இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தியதால் வல்லபாய் பட்டேலுக்கு வழங்கப்பட்ட பட்டம் வந்து சர்தார் பட்டம். அடுத்தது, தேசிய உணர்வை வளர்க்க கணபதிக்கும் சிவாஜிக்கும் விமர்சையாக விழா எடுத்தவர் யாருன்னா திலகர். தேசிய உணர்வை வளர்க்க கணபதிக்கும் சிவாஜிக்கும் விமர்சையாக விழா எடுத்தவர் யாருன்னா திலகர். அடுத்தது, சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யாருன்னா திலகர். ஒரு முக்கியமானது. சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் வந்து திலகர். தீவிரவாதிகளின் தலைவராக விளங்கியவர் யாருன்னா திலகர். தீவிரவாதிகளின் தலைவராக விளங்கியவர் திலகர். அடுத்தது பாருங்க, சுயராஜ்ய கட்சி எந்த ஆண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. சுயராஜ் கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. யார் தோற்றுவிக்கிறா? சி ஆர் தாஸும் மோதிலால் நேருவும். அடுத்து பாருங்க, தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் எனப்பட்டவர் யார்? மருது சகோதரர்கள். தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் எனப்பட்டவர் மருது சகோதரர்கள். வேலூர் கலகத்தை தூண்டியவர்கள் யாருன்னா திப்புவின் வாரிசுகள். வேலூர் கலகத்தை தூண்டியவர் யாருன்னா திப்புவோட வாரிசுகள். நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்பட்டவர் யாருன்னா நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி யாருன்னா நேரு. அடுத்தது, தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தின் முன்னோடி வந்து வ வே சு ஐயர். தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தின் முன்னோடி வ வே சு ஐயர். காங்கிரசின் முதல் பெண் தலைவர் வந்து அன்னி பெசன்ட். காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். அடுத்த வினா, புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்ற புதிய இயக்கம் தொடங்கியவர் வந்து பகத்சிங். புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்று புதிய இயக்கம் தொடங்கியவர் யாருன்னா பகத்சிங். நவசக்தியின் ஆசிரியர் யாருன்னா திரு we Kalyana Sundaranar. நவசக்தியின் ஆசிரியர் திரு we Kalyana Sundaranar.
அடுத்த வினா, பாரத தேவியின் ஆலயம் அமைத்தவர் வந்து சுப்பிரமணிய சிவா. பாரத தேவியின் ஆலயம் அமைத்தவர் சுப்பிரமணிய சிவா. அடுத்தது தமிழ்நாட்டின் பகத்சிங் என்று அழைக்கப்பட்டவர் வாஞ்சிநாதன். தமிழ்நாட்டின் பகத்சிங் என்று அழைக்கப்பட்டவர் வாஞ்சிநாதன். அடுத்தது சிவகங்கை சிங்கம் யாருன்னா சின்ன மருது. சிவகங்கை சிங்கம் சின்ன மருது. அடுத்த வினா பாருங்க, தமிழகத்தின் ஜான்சி ராணி யாருன்னா வேலு நாச்சியார். தமிழகத்தின் ஜான்சி ராணி யாருன்னா வேலு நாச்சியார். அடுத்தது தென்னாட்டு திலகர் யாருன்னா வ உ சி. தென்னாட்டு திலகர் வ உ சி. அடுத்த வினா பாருங்க, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். அடுத்த வினா, வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து கயத்தாறு கோட்டை. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து கயத்தாறு கோட்டை. அடுத்த வினா, பஞ்சாப் சிங்கம் யாருன்னா லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாட்டின் காங்கிரஸ் தலைவர் யாருன்னா ராஷ் பிகாரி கோஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாட்டின் காங்கிரஸ் தலைவர் வந்து ராஷ் பிகாரி கோஷ். ஜெனரல் டயரை இங்கிலாந்தில் சுட்டுக்கொன்று பழி தீர்த்து கொண்டவர் யாருன்னா உத்தம் சிங். ஜெனரல் டயரை இங்கிலாந்தில் சுட்டுக்கொன்று பழி தீர்த்து கொண்டவர் யாருன்னா உத்தம் சிங். அடுத்தது பாருங்க, இந்து சுதேசமித்திரன் இரண்டையும் நிறுவியவர் யார்? ஜி சுப்பிரமணியம் ஐயர். இந்து சுதேசமித்திரன் இரண்டையும் நிறுவியவர் யாருன்னா ஜி சுப்பிரமணியம் ஐயர். நண்பர்களே, இனி நம்ம முக்கிய சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றவர்களை சந்திப்போம்.